இந்த நாளின் ஆவிக்குரிய இறை உணவு புலம்பலின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்றாம் வசனங்கள். நாம் நிர்மூலம் ஆகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அவைகள் காலைதோறும் புதியவைகள். இயேசு கிறிஸ்துவின் மதுரமான நாமத்திலே கர்த்தர் அனுப்பிய காகங்கள் என்ற இந்த நிகழ்ச்சியில் இணைந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள். மனித வாழ்க்கையில் என்ன வேண்டுமானாலும் எந்த நேரத்திலும் நிகழலாம். அந்த நிகழ்வுகள் நம்முடைய கரத்தில் இல்லை, அது கர்த்தருடைய கரத்தில் இருக்கின்ற காரியம். நாம் ஜீவனோடு இருப்பது அவரது சுத்த கிருபை என்பதை எப்போதும் விசுவாசித்து கர்த்தருக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இரண்டு வாரத்திற்கு முன்பாக பழைய குற்றால நீர்வீழ்ச்சியில் நடந்த சோகமான சம்பவத்தை நீங்கள் அனைவரும் கேள்விப்பட்டு இருப்பீர்கள். நீர்வீழ்ச்சியில் குளிப்பதற்காக சந்தோஷமாக சிரித்த முகத்தோடு சென்ற ஒரு குடும்பத்தினர் கண் இமைக்கும் நேரத்தில் நீர்வீழ்ச்சியில் வெள்ளம் வந்து தங்களது பதினாறு வயது மதிக்கத்தக்க பிள்ளையை வெள்ளத்தில் பறிகொடுத்து கண்ணீரோடு திரும்பினார்கள் என்பதை நினைக்கும் போது அவர்களை கர்த்தர்தான் தேற்றும்படி ஜெபிப்பது நம் கடமை. இரவு படுக்கைக்கு சென்றவர்கள் அடுத்த நாளை காணக்கூடாமல் எத்தனையோ பேர் நித்திரை அடைகிறார்கள். ஆனால் நம்மையோ கர்த்தர் இன்னும் நம்மேல் கிருபையாய் இந்த நாளை காணும்படியாக தயவு செய்துள்ளபடியால் அவருக்கு நன்றி சொல்லி ஸ்தோத்தரிப்போம். கர்த்தருடைய கண்களிலே நமக்கு கிருபை கிடைக்குமே ஆனால் நோவாவை காத்த அதே கிருபை நம்மையும் காக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. கர்த்தர் சிறைச்சாலையில் யோசேப்புடன் இருந்தார் என்று வாசிக்கிறோம். காரணம் கர்த்தருடைய கிருபை. நம்முடைய பலவீனத்தில் நம்மை பலப்படுத்துவது கர்த்தருடைய கிருபை. அப்போஸ்தலன் பவுல் தனது சரீரத்தில் இருந்த ஒரு பலவீனத்திற்காக மூன்று முறை ஜெபித்த போது கர்த்தர் பவுலுக்கு, என் கிருபை உனக்கு போதும், உன்னுடைய பலவீனத்தில் என்னுடைய பலம் பூரணமாய் விளங்கும் என்றார்.
அவருடைய கிருபை நம்மேல் இருக்குமே ஆனால் நாம் எந்தவித பலவீனத்தையும் தாங்கிக் கொள்ளும்படி அவருடைய வல்லமை நம்மேல் வந்து தங்கும். இந்த வார்த்தையை விசுவாசிப்போம். நமது பலவீனத்திலே, சோதனையிலே, கஷ்டத்திலே அவருடைய வல்லமை நமக்குள் தங்கும் விதமாக அவருடைய கரத்திலே நம்மை ஒப்பு கொடுப்போம். பலவீனங்களை குறித்தும் சோதனைகளை குறித்தும் கஷ்டங்களை குறித்தும் நாம் இயேசு கிறிஸ்துவின் நிமித்தமாக மேன்மை பாராட்டவே அழைக்கப்பட்டவர்கள் என்பதை மறக்காமல் இயேசு கிறிஸ்துவுக்குள் எப்போதும் மகிழ்ந்திருப்போம். மோசே சீனாய் மலையில் கர்த்தருடைய பிரசன்னத்திற்கு அடையாளமாக அங்கே எரியும் முட்செடியை கண்டார். முட்செடியில் அக்கினி எரிந்து கொண்டிருந்தாலும் அந்த செடியை அதை எரிக்கவில்லை. கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாமும் எரிகிற முட்செடியைப் போல இருக்கிறோம். அதாவது நாம் பாடுகளையும் வேதனைகளையும் அனுபவித்தாலும் கர்த்தருடைய பிரசன்னத்தின் காரணமாக, கிருபையின் காரணமாக நிர்மூலம் ஆக மாட்டோம். பிரியமானவர்களே, நாம் அக்கினியிலே புடமிடப்பட்டாலும் சுத்த பொன்னாக மாறுவோமே அன்றி அக்கினியிலே எரிந்து சாம்பலாக மாட்டோம். விசுவாசிப்போம். ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே மனத்தாழ்மையோடு கர்த்தரை தேடுவோம். புதிய கிருபைகளை பெற்றுக்கொள்வோம். கிருபை பெருகினால் சமாதானமும் பெருகும். இந்த தியானத்தில் பங்கு கொண்ட உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் தாமே அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபிக்கலாம். கர்த்தாவே, உமது கிருபையை நம்மேல் பொழிந்து உம் பிள்ளைகளை எல்லா பாடுகளிலும் வேதனைகளிலும் நிர்மூலமாகாமல் காக்கின்ற தயவிற்காக உமக்கே நன்றியோடு துதி கன மகிமை செலுத்தி இயேசு கிறிஸ்துவின் இனிய இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் பரமபிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.